நாம இன்னைக்கு என்ன கதை கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் நாட்டில் தற்கொலை காடுகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகை காடுகள் உண்மையிலே இருக்கு. அங்கே நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். ஜப்பான் நாட்டில் சூசைட் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரஸ்ட் இருக்கு. அங்கே வழக்கத்தை விட நிறைய தற்கொலைகள் நடக்குது. நார்மலாக வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் இறந்து போகிறதுனால ஒரு ஆராய்ச்சியாளர், அதாவது லெனின் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணுறாருன்னா, எதுக்காக இந்த அதிகமான தற்கொலைகள் நடக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவரே தனியாக அந்த காட்டுக்கு போக முடிவு பண்றாரு. அங்க இருக்கிற நிறைய லோக்கல் பீப்புள்ஸ்லாம் எவ்வளவோ சொல்றாங்க தனியா போக வேணாம் அப்படின்னு. இருந்தாலும் அவரு அதெல்லாம் நம்பவே இல்லை. அங்க என்னதான் நடக்குது, உண்மையிலே தனியா போறவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்களா இல்ல அந்த காடுகள் வந்து சூசைட் பண்ணிக்க தூண்டுதா அப்படின்றத நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போறாரு. அவர் அந்த ஃபாரஸ்ட்டுக்கு தனியாக போயிடுறாரு. அவர் போய் ஒரு 4-5 நாள் எந்த தகவலுமே வரல. வரலன்னொன்னே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அசிஸ்டன்ட் ஜேன் அப்படிங்கிற அவரோட அசிஸ்டன்ட் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவர் போனாரு, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் போர்ஸோட அந்த காட்டுக்கு அவரை தேடி போகிறாங்க. கிட்டத்தட்ட 2-3 நாள் தேடுறாங்க, எங்கேயுமே அவரை காணவே இல்லை. 7-8 நாளுக்கு அப்புறம் ஒரு இடத்துல தூக்கு மாட்டிட்டு இருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவருமே சூசைட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தகவல் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு ஜேனுக்கும். அப்புறம் இது மீடியாவில் வரும்போது இன்னும் பயங்கரமான அதிர்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி அங்கே சூசைட் ஏன் நடக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க போன ஒருத்தரே சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற விஷயம் அந்த ஊரையே வந்து பயங்கரமா வந்து கன்ஃபியூஸ் ஆக்குது. இறந்து போனவரோட பேக்ல அவரோட டைரியை கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ். ஸோ அவரு போனதுல இருந்து தினைக்கும் அங்கே என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத தினைக்குமே எழுதியிருக்காரு. ஸோ அவர் எழுதின விஷயங்களை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா, அவர் காட்டுக்குள்ளே போனதுமே அந்த காட்டுக்கு நடு காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான் அது. ஸோ டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றதுனால நிறைய இடத்துல சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்கும். ஸோ எதுக்காக அங்கே போக வேணாம்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டத்தோடு இருக்கிறவங்க இல்லைன்னா ரொம்ப சேடாக இருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தனியாக அந்த காட்டுக்கு போனால் அந்த காடோட இதுவே வந்து அவங்கள சூசைட் பண்ணிக்க வச்சுக்கும், சூசைட் பண்ணிக்க வச்சிரும் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. இருந்தாலுமே வந்து அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான். நிறைய பேர் ஃபேமிலியாக அங்கே போயிருக்காங்க, போகிறாங்க. ஸோ அதனால் அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றதுனால காட்டுக்கு நடுவில் அங்கங்கே நிறைய வீடுகள்லாம் இருக்கும். வீடு மாதிரி சின்ன சின்ன ரூம்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா நடுராத்திரி ஆயிடுச்சுன்னா காட்டு உள்ளே போகிறவங்க வந்து அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் வெளில வர்றதுக்காக. ஸோ அப்படி இவர் போகிறாரு. அப்போது நடுக்காட்டில் ஒரு ரூம்லேயும் இவர் தங்குறாரு. அந்த ரூமில் வேற யாருமே இல்லை, இவர் மட்டும்தான் இருக்காரு. ஸோ அன்னைக்கு நைட்டே அவர் இந்த டைரியை எழுத ஆரம்பிக்கிறாரு. இப்போ வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த காடு ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது, விலங்குகளோட சத்தம் மட்டும்தான் எனக்கு கேட்டுகிட்டே இருக்குது, இந்த ரூமில் இருக்க ஒரு விளக்கோட வெளிச்சம் மட்டும்தான் இங்கே இருக்கே தவிர சுற்றி வேற எந்த வெளிச்சமும் இல்லை, நிலாவோட வெளிச்சம் கூட இல்லை, நிலாவை வந்து மேகம் மூடிட்டு இந்த காடே வந்து கும்மிருட்டா இருக்கு, இந்த வீட்டுல இருந்து பார்க்கும்போது எதிரில் இருக்கிற மரங்கள் கூட சரியாவே தெரியல, அந்த அளவுக்கு அடர்ந்த இருட்டா இருக்கு அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
கிட்டத்தட்ட அவரு அந்த 5 நாள் அந்த டைரி எழுதியிருக்காரு. 5வது நாளோட அந்த டைரி அதுக்கப்புறம் எழுதப்படவே இல்லை. ஸோ 2வது நாள் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிருக்காரு. அப்போ வந்து ரொம்ப அமைதியாக இருந்ததாகவும், எந்த பறவை விலங்கு சத்தம் கூட கேட்காம அந்த காடே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறதாகவும் அவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அமைதியே வந்து அவரோட பழைய கால ஞாபகங்கள்லாம் தூண்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட பழைய காலத்துல நடந்த நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள் எல்லாமே அவருக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படின்னும் அதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் 2வது நாளுமே அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ட் 3வது நாள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழைய கால ஞாபகங்கள்லாம் இன்னும் அதிகமானதாகவும் விஷுவலா அவருக்கு அங்கங்க தெரியுது அப்படின்னும் அதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது உண்மையா பொய்யான்னு அவருக்கே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய அவரு சின்ன வயசுல இருக்கும்போது இறந்து போன அவங்க அம்மா, அப்புறம் வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போன அவர் மாமா அப்படின்ற நிறைய பேர் வந்து அவர்கிட்ட பேசுற மாதிரி அவருக்கு தோணி இருக்கு. அதைத்தான் அவரு டீட்டெயிலா மென்ஷன் பண்ணியிருக்காரு. நிறைய அவருக்கு தெரியாத விஷயங்களை கூட அவங்க சொன்னதாகவும் அதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் 3வது நாள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷுவல்ஸா அவர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் 4th டேவோட இதுல என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப இதுவாக இருக்கு. அண்ட் பார்த்த எல்லா விஷுவல்ஸ் தவிர அந்த காட்டுல இறந்து போனவங்களோட விஷுவல்லாம் கூட அவர் பார்த்துருக்கதா சொல்லியிருக்காரு. இறந்து போனவங்களாம் அவர் கண்ணுக்கு தெரியறதாவும் அதுல போட்டிருக்காரு. யாருன்னே தெரியாதவங்கலாம் நான் இங்க வந்து இறந்து போயிட்டேன் அப்படின்ட்டு சொல்ற மாதிரியான விஷயங்களை அவர் நிறைய டீட்டெயிலா அந்த இதுல எழுதியிருக்காரு. அண்ட் இதோட லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு இது ரொம்ப பயமா இருக்கு, இதோட நான் கண்டினியூ பண்ண விரும்பல, நான் திரும்ப ஊருக்கே வந்துடுறேன், நான் திரும்ப வந்து இந்த ஆராய்ச்சியை பாதியில நிறுத்திட்டு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் அந்த இதுல எழுதியிருக்காரு. அதுதான் கடைசியா அது எழுதும் போதே அதோட பாதியிலே நிறுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியல. அது ஒரு மர்மமாவே இருக்கு. ஸோ இந்த ஆராய்ச்சியை இதோட நிறுத்திடுறாங்க. மக்களுமே அது அங்க யாரும் போக வேணாம், அதாவது கஷ்டத்தோட இருக்கிறவங்க தனியா யாருமே அந்த காட்டுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. போலீஸுமே இதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. யாருமே தனியா அந்த காட்டுக்குள்ள போகக்கூடாது, போனா ஃபேமிலியா தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டரா போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து குறைஞ்சுதா பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போவும் நிறைய பேர் வந்து இதெல்லாம் பொய் நிரூபிக்கிறதுக்காக அங்கே போறாங்க. அவங்க இறந்தும் போயிட்டு தான் இருக்காங்க.